அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, இப்போது உம்ராவுடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவான முறையில் விளங்கியிருப்போம் இன்ஷா அல்லாஹ். உம்ராவுடைய நீயத்து ஃப்ளைட்டில் வச்சு தான் வைக்கணும். அதில் எலம்லம்ங்கிற எல்லை வந்த பிறகு தான் நமக்கு நீயத்து கடமையாகும். ஆனால் எலம்லம்ங்கிற எல்லை இருக்குதே, ஃப்ளைட்டில் போகும்போது தெரியாது. அந்த நேரத்தில் நம்ம தூங்கிட்டோன்னு சொன்னால் அந்த நீயத்து வந்து அடி வாங்கிடும். அதனால் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, ஃப்ளைட்டில் ஏறி ஒரு 10-20 நிமிஷம் மன அமைதி ஆனவுடன் உலகத்துடைய அனைத்து விஷயங்களும் உள்ளத்திலேருந்து வெளியாக்கி அல்லாஹ் மட்டும்தான் உள்ளத்தில் வச்சு இஹ்லாஸான முறையில் மன தூய்மையுடன் லப்பைக் சொல்கிறதுக்கு முன்னால் அல்லாஹும்ம இன்னி உரீதில் உம்ரத்த வைசர்ஹாலி வத்தக்கப்பலஹா மின்னி, யா அல்லாஹ் உம்ரா செய்ய நாடுகிறேன், லேசாக்கி வை, கபூல் செய்வாயாக. இந்த வார்த்தையை சொன்ன உடனே லெப்பைக்கு 3 தடவை சொல்லணும். பிறகு நம்ம துவா செய்யணும். இது உம்ராவோட நியத். இந்த நியத்து வந்து அரபில் சொல்லலாம், தமிழில் சொல்லலாம், உருதுவில் சொல்லலாம், இங்கிலீஷில் சொல்லலாம். எந்த பாசம் நமக்கு தெரியுமோ உள்ளத்தால் சொல்லணும். சொன்ன பிறகு 3 தடவை லெப்பைக்கு சொல்லி கேட்கக்கூடிய துவாக்கள் முழுமையான முறையில் கபூலாகும்.
முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஃப்ளைட்டில் நம்ம பறந்துட்டுருப்போம். தனிமையான முறையில் உட்காந்து நம்முடைய முன் பாவங்கள் பின் பாவங்கள் நம்ம அறிஞ்சும் அறியாமல் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிரு. அல்லாஹ் என்னுடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜா ஆக்கிறியா அல்லாஹ். அதிகமான ஹஜ்ஜி செய்வர்களை பாக்கியத்தா அல்லாஹ். துனியாவுடைய அனைத்து விஷயங்களையும் லேசாக்கிதா அல்லாஹ். ஆகரத்துடைய வாழ்க்கையை நல்லபடியாக ஆக்கி தந்துறியா அல்லாஹ். மௌத்துடைய நேரத்தில் சலாமத்தான முறையில் சஜிதா நிலையில் மூத்தாக கொடுத்தா அல்லாஹ். அல்லாஹ் கலிமாவுடைய மௌத்தை தந்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், என் மனைவி மக்களுக்கு என்னுடைய வாரிசுகளுக்கெல்லாம் 7 தலைமுறைகளுக்கு ஹஜ்ஜை நசீபாக்கியா அல்லாஹ் என்பதாக நமக்கு என்னென்னலாம் துவாக்கள் நமக்கு மனசில் வருதோ மனசார நம்ம கேட்கணும். யார்கிட்டையும் பேசக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது. அல்லாட்ட மட்டும்தான் பேசணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேசணும். அதுக்கு பிறகு தொடர்ந்து லெப்பைக் சொல்லிக்கொண்டே இருக்கணும். எந்த அளவுக்கு அதிகமாக லெப்பைக் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு ஹஜ்ஜி உம்ராவுடைய கபூலியத்து நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம ஃப்ளைட்டில் 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் பறக்கும்போது எந்த அளவுக்கு லெப்பைக் சொல்லிகிட்டே இருக்கணும். வேறு எந்த பேச்சும் யார்ட்டையும் பேசக்கூடாது. தயவுசெய்து இந்த விஷயத்தை சைத்தான் வந்து என்ன செய்வான், பாஸ்போர்ட் இல்லாமல், ஏன்னா விசா இல்லாமல், எந்த விதமான ஏற்பாடும் இல்லாமல் நம்மளுடைய ஹஜ்ஜை கெடுப்பதற்காக நம்ம கூடவே இருப்பான். சைத்தானோட வலையில் சிக்கிக்கொள்ளாமல் நம்ம என்ன செய்யணும், ஒரு 40 நாள் 35 நாள் முழுமையான முறையில் அல்லாட்ட மட்டும் பேசக்கூடிய நம்ம ஆகிட்டோன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் உண்டாகும். வாழ்க்கையே நம்ம வாழ்க்கையே மாறிடும். முந்தைய வாழ்க்கையை விட பிந்திய வாழ்க்கையில் நம்முடைய ஹஜ்ஜிக்கு பிறகு உள்ள வாழ்க்கை இருக்குதே, அது அப்படியே நமக்கு மாற்றம் ஏற்படும். ஹஜ்ஜி செய்வது லேசு, ஹாஜியாக வாழ்வது கஷ்டம். ஆகவே ஹாஜிமார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த விஷயங்களை ரொம்ப தெளிவான முறையில் ஆரம்பத்திலேருந்தே நம்ம கடைப்பிடிச்சிட்டோன்னா நம்ம அதிகமாக அதிகமாக துவா செய்யணும். ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னால் சலாத்து சஃபர் பிரயாண தொழுகை, சலாத்துன் ஹாஜத்து ஹாஜத்துடைய தொழுகை, சலாத்து தௌபா தௌபாவுடைய தொழுகை, மீண்டும் சலாத்து இஸ்திகாரா, இந்த மாதிரி தொழுகைகளை அதிகமாக தொழுது கொண்டு நம்ம அல்லாட்ட கேட்டுக்கொண்டே இருந்தால் நம்ம ஹஜ்ஜை அல்லாஹ் லேசான முறையில், அழகான முறையில், நபியுடைய சுன்னத்தான முறையில் ஒரு கபூலியத்தான ஹஜ்ஜை நம்ம ஆக்கிக்கொள்வோம். இது கொஞ்சம் போகக்கூடிய காலம் ரொம்ப சுருக்கமான காலம், ஒரு 40 நாள் தான் இருக்கும். 40 நாள் ஒரு கட்டுப்பாடான முறையில் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படும் முறையில் நம்ம ஹஜ்ஜை செய்துட்டோன்னா வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அல்ஹம்துலில்லாஹ்.